அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற, பேராட்சி புரிகின்ற பெரும் கருணை வடிவமாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமாக திருத்தலத்தை, பெருந்தலத்தை, பெருமகா தலத்தை நடந்தேறி வருகின்ற, வளந்தேறி சிறந்தேறி வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய நற்சபையில் நடைபெறுகின்ற அத்தகைய இறை சற்சங்கம சித்த சற்சங்கம சிவமகா சற்சங்கம ஞான சற்சங்கம அருள் சற்சங்கம அற்புதமாக அத்தகைய நிலைதனில் வளர்கின்ற அற்புதமான அத்தகைய இயல்பு நிலையில் அனுகிரகம் கொடுக்கின்ற அருள் வழங்குகின்ற அருள் உரைக்கின்ற சித்த உரை வைத்து திருவிட திருவிளையாடல் புரிகின்ற திரு நூலமர்ந்த திரு பெருமகா நூலமர்ந்த அற்புதமான ஆற்றல் மிகுந்த உயர் உத்தம சிவ சித்த மகா பிரபஞ்ச சிவ கூரையின் உன்னத உயர் அத்தகைய அத்தகைய திருவாசல் நிலையிலே இருந்து திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமான அருள் கூடத்தை பொருள் கூடத்தை ஞான கூடத்தை அகத்தியம் அமர்ந்து அகத்தியம் அமர்ந்து அனுக்கிரகம் செய்கின்ற அற்புதமான அத்தகைய அதி உன்னத நிகழ்வினை கண்டு வியந்து மீண்டும் மீண்டும் அகத்தியத்தை பணிந்து ஆறுமுகனை பணிந்து ஆற்றல்கள் அனைத்தையும் வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து அகத்தியத்தின் திருவடி பணிந்து கேட்கப்படும் கேள்வி.
அகத்தியர் பெருமான் வந்து மருத்துவத்துறைக்கு சித்த மருத்துவத்துக்கு எந்த வகையிலான கல்வம் பயன்படுத்துவது சிறப்பாக இருக்கும் என்பதை தாங்கள் வாயால் உரைக்க அன்போடு.
மருந்து அரைக்கக்கூடிய கல்லும்னு சொல்லக்கூடிய அந்த அரை கல் வந்து அகத்திய பெருமான் ஏதோ அளவு சொல்லியிருக்காங்க. என்ன என்ன சொல்லியிருக்காங்க?
சூத்திரம் இருநூத்தி பதினாறுங்கிற ஒரு நூலில் இருக்கக்கூடிய அளவு நிகழ அளவு சொல்லியிருக்காரு, புரியலை. அதான் அதிசயம் வாயால்.
அதுக்கு எதுவும் அளவு இருக்கா? சூத்திரம் இரநூத்தி பதினாறில் அகத்திய பெருமான் ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வினாவை அகத்திய பெருமான் திருவடியிலே
இந்த அளவில் வாங்கணும்.
வாங்கணும், எந்த அளவில் வாங்கணும், அதுக்கு அளவு எதுவும் உண்டா, சொன்னது எப்படி அப்படின்னு சொன்னதானா, இல்லாட்டி அது வேறு இல்லையா, அது என்னென்னு அகத்திய பெருமானே திருவிலே சமர்ப்பணம்.
அருட்பிரபஞ்ச மகாசபையில் அருளாசிகள் பேராற்றல் கொண்ட பெருமகா ஆசிகள் பல்வேறு பூஜை தட நிகழ்வுகள் நிறைவேறுகின்ற பொழுதும் சற்சங்க நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுதும் அது நடந்தேறுகின்ற பொழுதும் பல்வேறு வகையான ஆசிகளை பெறுகின்ற சீடர்கள் மானிடர்கள் அவ்வாசிகளின் மூலமாக தன் சரீர நிலைதனை சூட்சமமாய் நல்விதமாய் அடைகின்ற அற்புதமான ஆசிகள் மிளிர்கின்ற பொழுதும் சித்த சபையிலிருந்து பிரபஞ்ச மகா சித்த சபையிலிருந்து சித்த வைத்திய நிலை மூலம் சரீரங்களை குணமாக்கும் ஆசிகள் கலந்து ஆசிகள் கலந்து அதனோடு ஈயப்படுகின்ற சித்த குணம் கொண்ட வைத்திய மருந்துகள் மூலிகைகளின் மூலமாக தயார் செய்யப்படுகின்ற அத்தகைய நிலைகள் மூலமாக பிரபஞ்ச மகா சபையிலிருந்து வழங்குவதற்குரிய நற்சீடர்கள் மூலம் வழங்குவதற்குரிய நல் அனுமதிதனை வழங்கிய அகத்தியனுக்கு அகத்தியனுக்கு யாம் நன்றி கூறி
அகத்தீசாய நமக.
அறுபடை திரு ஆற்றலின் பேராற்றல் கொண்ட அற்புதமான பழம் நீ என்று அமைந்துள்ள அத்தகைய பழனிமலை தலத்திலிருந்து யாம் போகன் வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே.
போக மகரிஷியே நமோ நமக. போக மகரிஷியே நமோ நமக. போகாய நமோ நமக.
காலங்கள் தன்மடியில் வைத்து அழகு பார்க்கும் காலங்கள் தன்மடியில் வைத்து அழகு பார்க்கும் காலத்தை வென்ற பிரபஞ்ச மகா சபைதனில் ஆசானாய் தன் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக, ஆசிகளின் மூலமாக அக்காலத்தை வெல்கின்ற நல் சூட்சம நிலைதனை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. போகாய நமோ நமக. போகமகிருஷியே நமோ நமக.
நவபாஷான நிலைகள், அது பாஷான நிலைகள் அல்ல, பண்படுத்தும் பண்படுத்தும் நிலைகளாக அந்நிலைகளை உருவாக்கி அந்நிலைகளால் உருவகப்படுத்தப்பட்ட அற்புதமான எம்பெருமான் திருமுருகப் பெருமானுடைய ஆற்றல் கொண்ட சஷ்டி திதி திரு பெருவிழாவிலே சற்சங்கத்தில் அச்சித்த குணமாக்கும் வைத்திய நிலைகளை, சித்த நிலை மூலம் குணமாக்கும் வைத்திய நிலைகளை தயார் செய்கின்ற அத்தகைய சாதனம் எத்தகைய அளவு, அதில் அளவுள்ளதா அளவு இல்லையா? அகத்தியன் உரைத்தது அகத்தியன் உரைத்தான் என்றுரைப்பதும் உண்மையா, அது அளவில்லா நிலையா என்று வினா தொடுக்கும் சித்தனே சீடனே. தன் கால் இடர்கின்ற தலங்களில், தன் கண் பார்க்கின்ற தலங்களில் இருக்கக்கூடிய, தன் உடல் சரீரம் ஸ்பரிசம் தொடுகின்ற தலங்களில் இருக்கக்கூடிய, கண்ணுக்கு நேராய் காண்கின்ற அற்புதமான தாவர நிலைகளில் இருந்து சித்த வைத்திய குணமாக்கும் நிலைகளை அற்புதமாய் கையாண்ட சித்தர் பெருமக்கள் அமர்ந்து அரசாளும் பிரபஞ்ச மகாசபையில் போகன் யாம் வந்து அமர்ந்து அதற்கு விடையளிக்கின்றோம்.
போக மகரிஷியே நமோ நமக.
கண்ணில் காண்கின்ற எத்தகைய சாதனமாக இருந்த பொழுதும் தன் கரமதில் உடனுக்குடன் அத்தல அத்தலமதில் எங்கு அமர்ந்திருந்த பொழுதும் ஒருவனுக்கு நேர்கின்ற இடர், அவ் இடர் இன்னலை அத்தகைய சரீர நிலை குறைவை நீக்குவதற்காக தன் கண்ணில் படுகின்ற எத்தகைய சாதனங்களையும் கல் அளவில்லா நிலைதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று போகன் யாம் உரைக்கின்றோம். அதற்கு அளவுகோல் இல்லை, அளவில்லை, வடிவமில்லை. தன் கரமதில் சித்தர்கள் உரைக்கின்ற அத்தகைய நிலையோடு தன் கரமதில் அகத்தியன் கொடுத்த அற்புதமான அத்தகைய நிலைதனை பெற்று சரணாகதியோடு ஒருவன் தயார் செய்வதற்கு சாதனம் தேவையில்லை, அளவு தேவையில்லை.
அது தன் கண்ணில் படுகின்ற எத்தகைய தளத்தில் ஓர் நல் நீர் தெளித்து அதனை அகத்திய நாமம் உச்சரித்து அற்புதமாய் அதனை நீவிவிட்டு அதனுள் இருக்கக்கூடிய அசடுகளை, கழிவுகளை, தூசிகளை நீக்கிவிட்டு எத்தலத்திலும் அம்மூலிகையை தயார் செய்யலாம் என்று அகத்தியன் யாம் போகனோடு இணைந்து உரைக்கின்றோம். ஆசி நல்ல ஆசி. அவன் உரைத்தான், இவன் உரைத்தான், அவன் கூறினான், இவன் கூறினான் என்ற எவ்விடத்திற்கும் இங்கு இடமில்லை, எத்தகைய கூற்றுக்கும் இடமில்லை. யாம் அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு வந்தமர்ந்த சீடனுக்கு வழங்கிய நவபாஷான நிலைகளின் மூலமாக அற்புதமாய் இறை சபை ஆசான் உள்ளிட்ட ஆற்றல் கொண்ட சீடர்களுக்கு யாம் வழங்கும் அற்புத நிலை அந்நிலை என்று போகன் யாம் விளக்குகின்றோம். கண்ணில் காண்கின்ற தலைகள் அவன் காண்கின்ற பொழுது, அவன் தலைகளை தாவரங்களை காண்கின்ற பொழுது அச்சீடனுக்கு உணர்த்துவோம், இது இக்குறை நீக்கும் தாவரம் மூலிகை என்று யாம் போகன் உரைக்கின்றோம். தான் சென்று வருகின்ற தலங்களில் எல்லாம் கானகங்களிலும் பல்வேறு காடுகள் கழனிகளிலும் சுற்றித் திரிகின்ற பொழுது தன் கண்ணில் படுகின்ற தாவரத்தினை யாம் சித்தர்கள் அடையாளம் காட்டுவோம் இம்மகா சபையில் இருக்கும் சீடர்களுக்கு என்று போகன் யாம் உரைக்கின்றோம்.
போக மகரிஷியே நமோ நமக.
அவனுக்குள் அவனுக்குள் இருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான சக்திகளின் மூலமாக சபை குருவினை அடிபணிந்து சரணாகதியோடு பிரபஞ்சத்திற்கு பணியாற்ற வேண்டும், சிவத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்று அவன் அடிபணிவோடு நடைபோடுகின்ற பொழுது அத்துணை தாவரங்களும் மூலிகையாய் அவன் கண்ணில் படும் என்று யாம் போகன் உரைக்கின்றோம். உரைப்போம். அத்தாவரத்தின் நாமங்கள் கூறி, அது இருக்கும் தலங்களின் தடம் நிலை கூறி, அது செல்லும் காலங்களின் நிலை கூறி, அது தயாரிக்கும் நிலைதனையும் யாம் போகன் உரைப்போம் அகத்தியன் துணையோடு என்று அத்துணை சித்தகணங்களின் சார்பாக தன் கரங்களில் மூலிகைகளை வைத்து பிரபஞ்சமகா சபைக்கு வைத்திய நிலை கொடுக்க தயார் நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சித்தர்களின் சார்பாக யாம் போகன் ஆசி வழங்குகின்றோம் இச்சபைக்கு என்று. அதற்கு அளவுகோல் இல்லை, வடிவம் இல்லை, அது இதற்கு என்று பயன்படுத்துகின்ற நிலையும் அல்ல. எச்சாதனத்திலும் எத்தலத்திலும் எத்தடத்திலும் அமர்ந்து தயார் செய்யும் நிலையே என்று போகன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
போக மகரிஷியே நமோ நமக. அதான் சொன்ன மாதிரி மருந்தரைக்கிறதுக்கு எதுக்கு அளவு, ஒரு இது அது அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்ம அங்கே உள்ள பார்த்தது வச்சது செஞ்சதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அது சொல்லிட்டாங்க, ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அது அந்த சூட்சமத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்புறம் இது அது சொல்லையா அவங்க சொல்லையான்னு வரும். மொத்தத்தில் வந்து மருந்தரைக்கிறதுக்கு எதையும் வச்சு அரைக்கலாம், எங்கேயும் வச்சு அரைக்கலாம். இறையாற்றல் உள்ளே இருக்கணும். அப்போ மருந்து வேலை பார்க்கும். அந்த இடத்த சுத்தம் பண்ணணும், அவ்வளோதான். சித்தர் வந்து போக மகரிஷி தான் வந்து இந்த மருத்துவ முறைகள்லாம் சில செய்ய போகிறாங்கன்னு சொல்லி மொ முதல்ல சொன்னோம்ல. அது மாதிரி சபையில் வந்து இன்ன மருந்து எங்கே இருக்குது, அது அந்த அந்த பச்சை இலை எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு அப்படிங்கெல்லாம் சொல்ல போகிறாங்க. என்ன நோய்க்கு அது மருந்து இதாகும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. கண்ணில் பார்க்காத இலையெல்லாம் என்ன என்ன மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்ல போகிறாங்க. அது எல்லாம் இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் நூல் தாங்கும் சீடர்கள் எல்லாருக்கும் நூல் காலப்போக்கில் எல்லாருக்கும் அந்த அந்த ஆற்றல் கொடுப்பாங்க. ஓம் அகத்தீசாய நமக. போக மகரிஷியே நமோ நமக. போக போக மர மகரிஷியின் திருப்படி தொட்டு விரைவாக பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து மருத்துவ சாலை கோரிக்கையினை போக மகரிஷியின் திருவடியிலும் சமர்ப்பணம் செய்து அகத்திய திருவடியில் அமர்ந்து அற்புதமாக போகரின் அருள்வாக்கு கேட்க ஆவலுடன் இருக்கிறோம். போக மகரிஷியே நமோ நமக.
கிரக சஞ்சார நிலைகளை கிரக சஞ்சார நிலைகளை அவர் பணிகள் நல்விதமாய் நடைபெற ஆசிகள் வழங்கும் சபையாக விளங்கும் இச்சபைதனில் இருந்து யாம் போகன் நல்லாசி வழங்குகின்றோம் சித்தனே.
போக மகரிஷியே நமோ நமக.
நற்திதி பெருவிழா சத்துரு சம்ஹார சடாட்சர நிலை கொண்ட சரவணபவ அட்சரம் சுற்றி வரும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்சமகா சபைதனில் அவன் ஆயுதங்கள் கீழிறங்கி வந்து அமர்ந்து அற்புதமாய் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைகளில் ஒன்றாக கலந்து கலந்தோர்களுடைய சரீரங்களோடு அவ்வாயுதங்கள் சென்று உள்சென்று வெளிவருகின்ற அற்புதமான சூட்சம நிலை தவழ்ந்த இச்சபைதனிலே போகன் சற்சங்க நிகழ்வுதனில் தொடுத்த வினாவிற்கு விடையளித்து அமர்ந்து நல்லாசி வழங்குகின்றோம் சித்தனே.
போக மகரிஷியே நமோ நமக.
வெகு விரைவாக பிரபஞ்ச மகாசபையில் காடுகள் கழனிகளில் சபைக்கு தொடர்புடைய காடுகளில் கழனிகளில் இருக்கக்கூடிய அற்புதமான தகைய தாவர நிலைகளிலிருந்து மூலிகை தன்மை கொண்ட சித்த மருத்துவ தன்மை கொண்ட தாவரங்களை அடையாளம் காண்பித்து சித்தனுக்கும் சீடர்களுக்கும் அடையாளம் காண்பித்து அத்தாவர நிலைகளின் மூலமாக அற்புதமாய் மருத்துவ நிலைகளை வழங்கும் ஆற்றல் தனை பெறுவதற்குரிய ஆசிகளை யாம் போகன் வழங்குகின்றோம்.
போ
ஞான பழம் பெற்று ஞான பழம் சூட்சமமாய் பெற்று உலகோர்க்கு அஞ்ஞான பழம் எதுவென்று அடையாளம் காட்டுவதற்காக வந்து நின்ற பழம் நீ என்ற மலைகளில் இருந்து பெறப்பட்ட நவபாஷான ஆற்றல்களை ஒன்றாக பெற்று வந்து அமர்ந்திருக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து உரைப்போம் சித்தனே அத்துணை நிலைகளையும் என்று போகன் யாம் தெரிவிக்கின்றோம்.
நமோ நமக. போக மகரிஷி
சித்தர்கள் வந்து உரையாடும் தலம், சித்தர்கள் வந்து விளையாடும் தலம், சித்தர்களோடு விளையாடும் சீடர்களோடு விளையாடும் சித்தர்கள் அமர்ந்த தலம் இத்தலம். இத்தலத்தில் சித்தன் கரம்பட்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தாங்கும் சீடன் கரம்பட்டு அகத்தியன் கரம்பட்டு வழங்குகின்ற திருநீற்றுச் சாம்பலின் மூலமாக நீங்குகின்ற அத்துணை அத்துணை பிணிகளும் இனி சூட்சமமாகவும் இயல்பு முறையிலும் அப்பிணி நீங்குவதற்குரிய நிலைகளை இச்சபையிலிருந்து சித்தனும் சீடர்களும் தாரை வார்க்கலாம் என்று போகன் அவர்களுக்கு அற்புதமான ஆற்றல்களை தாரை வார்த்து ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் சித்தன்.
போக மகரிஷியே நமோ நமக. நமோ நமக.